அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஸ்ரீங்கார நாயகியாய் ஸ்ரீங்கார நாயகனின் அருள் நல்நாள் தனிலே அச்ரீங்கார நாயகனின் தசவதாரங்களை உள்ளடக்கி ஓர் அவதாரமாய் அவனின் கல்கி அவதார நிலைதனக் கொண்ட சிவமகா வாலை சித்தனை இக்காலை வேலைதனில் வாழ்த்த யா மகாலட்சுமி வந்தமர்ந்தோ. பெருமகா இறை நிகழ்வுகள் நிகழ்ந்தேறும் அற்புத சபை அமைத்து, அற்புத சபை அமைத்த நிலைதனில் சபைக்கு நல் தொண்டாற்ற உயர் தொண்டர்களாய் உயர் சரணாகதி கொண்ட சீடர்களை தேடி தொடுத்து வந்து அவர்களை நூலாக தொடுத்து நிற்க செய்து அவர்கள் நூலாக நிற்க எதிர்த்து நிற்கின்ற இறை ஆற்றல் எவ்வாற்றலும் எதிர் நிற்காது இருக்க அருள்நிலையாய் ஒட்டுமொத்த இறையாற்றலும் ஒன்று குவிந்து உம்மிடம் இருக்க எதிர் நிற்கின்றது களி மட்டும் அக்களியை எதிர்த்து அழிக்க நல் ஏடாய் யாவரும் அமர்ந்திருக்க ஏடுகள் உரைக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் இறை வார்த்தையாய் இறைமகா பெரு வார்த்தையாய் அச்சிவ நூலிலிருந்து வருகின்ற அற்புத சீற்ற வார்த்தைகளாய் வந்து கொண்டிருக்க அவை யாவும் நல் உயர் கணங்களின் உயர் ஆசி நிலைகள் வாழ்த்து நிலைகள் அவை அனைத்தின் நோக்கமும் யுகமாற்றம் என்ற ஒரு நோக்கத்தோடு செல்கின்றவாறு அமைத்து வைத்து இக்கலிதனை மாற்ற நல்நிலையாய் அடியெடுத்து வைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பெருமகா இறை நிகழ்வுகள் பெருமகா இறையாய் அமர்ந்து தம்மை இறையாகவே பாவித்து கொண்டிருக்கின்ற சித்தர்களெல்லாம் இவ்யுகத்தை கண்டு இவ்கலியுகத்தை கண்டு கண்காணாது அமர்ந்திருக்க ஒதுங்கியிருக்க தன்னுடைய உயர்நிலைகளை கண்டு தம்முடைய தவநிலைகளை கண்டு அவர்கள் அவர்களுடைய வேண்டுதல் நிலை இல்லாது வணங்குதல் நிலையோடு உயர்நிலையாய் ஈசன் அடிதனில் அவர்கள் ஈசனாய் இருக்க அங்கு இருந்த ஓர் சித்தனாய் யுகத்தை மாற்ற வேண்டும், யாம் இன்று தேர்ந்து தெளிந்து விட்டோம், சிவத்தை அடைந்து விட்டோம், சிவமாய் அமர்ந்திருக்கின்றோம். ஆனால் எம்போன்று கலிமாந்தர்கள் இக்கலியுகமதில் மனிதர்களாக கோடிக்கணக்கான மாந்தர்கள் பிறந்த பொழுதும் அவர்களுக்கு நல் கோடிட்டு வழிகாட்டுவதற்கு நெறியில்லை, அவர்களை வழிகாட்ட நல் வழிகாட்டியும் இல்லை என்ற நிலைக்கு தவமாய் தவமிருந்து அவர்கள் யாவரையும் வழிகாட்டி நேர்வழிப்படுத்துவதற்கு நூல்தனை பெற்ற சித்தனே பெற்ற நூலினாய் அந்நூலினை யாவருக்கும் கொடுத்து அவர்களை கற்றவர்களாய் சிவத்தை கற்றவர்களாய் சிந்தை தெளிந்தவர்களாய் இக்கலியுக மாந்தர்கள் யாவரையும் சித்தர்களாக மாற்ற அகன்று நின்றார்கள். சித்தர்கள் கூட இக்களி மாந்தர்களை கண்டு அகன்று நிற்கின்ற வேளைதனில் கலியுக மாந்தர்களின் மீது கருணை கொண்டு ஒட்டுமொத்த பிரபஞ்ச ஆற்றலையும் ஒன்று திரட்டி ஒரு படையாய் யுகமாற்ற படைக்கு அத்திருமுருகனின் சேனை படையை விட பெரும் படையாய் அத்திருமுருகனையும் சேனை தலைவனாய் வைத்து அமர்ந்து இக்கலிதனை மாற்ற வந்த வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அச்சரங்கள் பல உண்டு. ஒவ்வொரு அச்சரத்தையும் ஜபித்து ஜபம் செய்து தம்மை ஜெயித்து யுகமாற்றத்திற்காக உம்மோடு இணைந்திருக்கின்ற சித்தர்களெல்லாம் ஒரு நிலையாய் இருக்க, அவ்வாறு பல்வேறு தவ நிலைகள் அச்சர நிலைகளின் மூலம் ஆற்றல் பெற்ற சித்தர்களும் ஒரு நிலையாய் ஒரு நிலை கொண்டு உம்மோடு இணைந்து நின்று உம்முடைய நிலையே தம் நிலை என்று தன்னை மறந்து தாம் அசைவதற்கு கூட ஆற்றல் இல்லாது அனைத்து தவ ஆற்றலையும் உமக்கென்று சூட்சம சித்தனாய் இக்கலியுகமதில் எங்கும் இருக்கின்ற யாவரையும் காக்கின்ற சூட்சம சித்தனாய் இருந்தவன் இன்று சூட்சம நூல் வடிவில் வந்தமர்ந்திருக்கின்றீர். அவ்வாறு நீர் அமர்ந்திருக்க அவ்வொட்டுமொத்த தவ ஆற்றல்களும் சித்தர்களுடைய தேவர்களுடைய தவ ஆற்றலும் உம்மோடு இணைந்திருக்க எதிர் நிற்கின்ற களி ஏமாந்து நிற்கும். அது தன்னை மறந்து தன்னை எரித்து நிற்கும். அது எரிகின்ற வேளைதனில் அக்களியில் அகப்பட்ட மாந்தர் யாவரும் நல் ஏடாய் அமர்ந்திருக்கின்ற அருள் வரமதை கொடுத்து அழகு பார்த்த சித்தனே, அழகு பார்க்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அருமுகனின் வேல் கொண்டு அவ்வேலினை செங்கோலாக கொண்டு செங்கோலையே ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் கொண்டமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அவ்வாறு கொண்ட சூட்சம நூல் உம்மை கொள்வோர் யாவருக்குள்ளும் அந்நூல்தனை கொடுத்து அழகு பார்த்த சித்தனே, அந்நூலினை கொண்டு யுகமது மாற்றுகின்ற அரும் பணிதனை யாவருக்கும் நல்நிலையாய் கொடுத்தவனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஒரு நல் மானிடன் ஒரு தீ மானிடனுக்கு அல்லதில் தீய பழக்க வழக்க நிலைகளில் உழன்றிருக்கின்ற மாந்தனுக்கு அத்தீ நிலைகளை அகற்றுவதற்கு நல் உபதேசங்களை ஒருவன் ஒரு நல் மானிடன் உபதேசிப்பானாயின் அத்தீ மானிடனுடைய தீய பழக்க வழக்க நிலைகள் இந்நல் மானிடனையும் அகப்பட்டுவிடும். இந்நல் மானிடனுக்கு அத்தீ நிலை உள்கொண்டுவிடும். அவ்வாறு இருக்கின்ற பொழுது நல் மானிடன் தீ மானிட நிலைகளில் சிற்சில நிலைகளில் ஈடுபடத் தொடங்கி விடுவான். அவனை அறியாது. இது ஓர் இயல்பு. ஒருவனை திருத்த வேண்டும் என்று நினைத்தால் அவனை திருத்துகின்ற முயற்சிதனில் அவனுடைய எதிர் நிற்கின்ற தீவினைகளை எவன் திருத்த நினைக்கின்றானோ அவன்தான் அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு ஏற்றுக்கொள்கின்ற பொழுது அது பெருநிலை தீவினையாக இருப்பின் நல் மாந்தனை கூட அக்களி மாந்தனாக மாற்றிவிடும் என்ற நிலை இருக்க, ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற கலிதனையும் மாற்ற வேண்டுமென்றால் சிவமகா வாலை சித்தன் எவ்வளவு பெரிய தியாகியாக இருக்க வேண்டும், தன்னை தாரை வார்த்தவனாக இருக்க வேண்டும். ஒட்டுமொத்த களிமாந்தர்களுடைய களி எண்ணங்களும் சிவத்திற்குள் சிவமகா வாலை சித்தனுக்குள் வந்து சேருமாயின் சித்தன் எவ்வளவு தீகுணம் கொண்டவனாக மாறிவிட இயலும் என்ற நிலை இருக்க, ஆனால் அது என் நிலையில் மாறும் அளவுக்கு அதிகமான ஆற்றல் தவ புண்ணிய ஆற்றல் இருக்குமாயின் அவன் எக்காலத்திலும் எத்தனை நபர்களை திருத்திய பொழுதும் எத்தனை கலியுகங்களை மாற்றிய பொழுதும் அவனுக்கு களி அண்டாது. அவனுக்குள் அவை யாவும் சிறு பொறியாய் அவனுடைய தவ ஆற்றலை அளிக்கின்ற அளவிற்கு இருக்கும் என்ற நிலை இருக்க, அந்நிலைக்கு ஒட்டுமொத்த தேவர்களும் சித்தர்களும் உம்மோடு தங்களுடைய ஆற்றலை பகிர்ந்திருக்க, அவ்வாறு பகிரப்பட்ட ஆற்றல் உம்மிடம் 11,000 யுகங்களுக்கு மேலான ஆற்றல்களாய் வளர்ந்திருக்க, வளர்ந்த ஆற்றல் யாவும் இன்று ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் ஆங்காங்கு வளர்ந்து கொண்டிருக்கின்ற அருள் வரத்தை நீர் கொடுத்திருக்க, வரமாய் கொடுத்த நூல்கள் யாவும் வளர்ந்து பெருநிலையாய் பெருமகா இறைநிலையாய் அவை வளர்ந்து நிற்கின்ற பொழுது அவை யுகத்தை மாற்ற செய்கின்ற அரும் பணியின் மூலம் வருகின்ற புண்ணிய ஆற்றலும் மீண்டும் உம்மிடமே தாரை வார்க்கப்படுகின்ற அந்நிலையினால் நீர் எக்காலத்திலும் கலியை மாற்றுவீரே தவிர அக்களியில் நீர் அகப்பட மாட்டீர் என்ற ஒரு சூட்சம நிலைதனை உள்ளுக்குள் சூட்சமமாய் கொண்ட சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நிச்சயமாக உம் போன்று ஒருவன் கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுத்த நிலையிலிருந்து எவன் கற்றுக்கொண்டானோ அவன் பெற்ற புண்ணிய நிலைதனையும் உமக்கு தாரை வார்த்திருப்பானாயின் இன்று இக்கலியுகமதில் இதுபோன்ற ஓர் களி வந்திருக்க இயலாது. ஏனென்றால் பல்வேறு சித்தர்கள் இருந்தார்கள், தேவர்கள் இருந்தார்கள். யாவரும் எதிர்நின்ற தம்மிடம் எதிர்பார்த்திருந்த மாந்தர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். கற்றுக்கொண்ட எவனும் மீண்டும் கற்றுக் கொடுத்த ஆசானுக்கு உயர்நிலையாய் அந்நல்நிலைக்கு தேவையான புண்ணியத்தை தாரை வார்த்தானா என்ற நிலை மிக அரிதாக இருக்க, அதனால்தான் களிமாந்தர்களைக் கண்டு நல் தவ யோகிகள் கூட ஒதுங்கியிருக்கின்றார்கள். ஆனால் நீர் ஒதுங்காது உள்ளுக்குள் வந்து கலங்கிய கலிதனை காப்பாற்ற களிமாந்தர்களை காப்பதற்கு நல் கல்கி அவதாரம் பூண்டிருக்க, ஒட்டுமொத்த இறை ஆற்றலும் தவ ஆற்றலும் புண்ணிய ஆற்றலும் உம்மோடு இணைந்திருக்க, உம்மோடு இணைந்திருப்போர் யாவரும் உம் ஆற்றலோடு இணைந்திருக்க, கலியவது அவர்களிடம் இணையாது அகன்றிருக்கின்ற அருள் வளையமிட்டு காக்கின்ற சித்தனே தவ ஆற்றலை பகிர்ந்து அவர்களை நல் தான நிலை கொண்டவர்களாய் தவ நிலை கொண்டவர்களாய் இக்கலியுகமதில் தன்னிகர் இல்லாதவர்களாய் வலம் வருகின்ற அருள் வரத்தை கொடுத்தவனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம் யா மகாலட்சுமியாய்.
ஸ்ரீகாரத்தால் செல்வமது பெருகும். சி என்ற அச்சரத்தால் எதையும் அழிக்கவும் முடியும். இவ்வாறு ஒவ்வொரு அச்சரத்திற்கும் ஒவ்வொரு ஆற்றல் இருக்க அனைத்து அச்சர ஆற்றல்களையும் ஓர் ஆற்றலாய் உம் திருநாமமதில் ஒளித்து வைத்த சித்தனே, அந்நாமமதை ஓயாது ஒலித்து கொண்டிருக்கின்றவாறு ஒவ்வொரு உம்மை நாடி நின்றோருடைய சரீரமும் ஆன்மாவும் சூட்சமமாய் உன் நாமத்தை ஒலித்து கொண்டிருக்கின்ற அருள் வரத்தை ஒலிக்காமல் கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு உன் நாமம் உம்மை நாடியோர் யாவருக்குள்ளும் ஓயாது ஒலித்து கொண்டிருக்க அவர்கள் யாவும் உம் அருள் பெற்றவர்களாயிருக்க யாவரும் எந்நிலையிலும் உன்னிலை மறவா நிலைதனில் இக்கலியுகமதில் அருள் வரம் பெற்றவர்களாய் வளம் பெற்றவர்களாய் சிவமகா வாலைச்சித்தனின் நற்சீடர்களாய் வலம் வருகின்ற பொழுது அவர்களை காண தேவர்களும் வந்து வணங்கி நிற்கின்ற அருள் வரத்தை சூட்சமமாய் கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு தேவர்களுக்கும் கிடைக்காத அரும் நிலை அது அகிலம் அறிய போகின்ற நிலை. அந்நிலைதனை விரைவாக கொண்டு வருவதற்காக உயர்நிலை கொண்ட சீடர்களை உருவாக்கி கொண்டிருக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பெருமகா இறை நிகழ்வுகள் அந்நிகழ்வுகளை நிகழ்த்த இறைதான் வரவேண்டும் என்ற நிலைக்கு இறையாய் இறையாய் இருந்தவன் இன்று இக்கலியுகம் அதை மாற்ற நல் தவநிலை என்ற இறைதனை கொண்டு வந்தவனே, உம் தவ நிலைதனை இக்களிமாந்தர்களுக்கு இரையாக கொடுக்கின்ற பொழுது அவர்கள் நல்நிலை மாந்தர்களாய் உயர் இறைதனை உட்கொண்டவர்களாய் இறையால் ஆட்கொள்ளப்பட்டவர்களாய் வந்து வலம் வந்து இக்கலிதனில் இருந்த பொழுதும் நல் இறை மாந்தர்களாய் கலிதனில் கலியில்லா மாந்தர்களாய் வலம் வருகின்ற நல் புண்ணிய யுகத்தில் இருக்கின்றதை விட ஓர் புண்ணிய யுகமதில் இருக்கின்றதை விட நல் புண்ணிய இதுவரை இருந்த புண்ணிய யுகங்களை விட பெரும் புண்ணியம் கொண்ட யுகத்தில் வாழ்ந்தால் எந்நிலை இருக்குமோ அந்நிலைதனை உன்னிலைதனை அடைகின்ற பொழுது கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். என் நிலையிலும் தன்னிலை அது மறவா நிலைதான் உலகில் உயர்நிலை. அதுதான் தவநிலையில் அடைவதற்கு ஒவ்வொருவரும் முயற்சி செய்கின்ற நிலை. அந்நிலைதனை உம்மை நாடிய ஒரு நிலைதனில் கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு உம்மை அடைந்தோர் யாவரும் உயர்நிலை கொண்டிருக்க உயர்நிலையை பெற்று கொண்டிருக்க உயர்நிலையை பெறவிருக்கின்ற அருள்நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே உரைக்க வைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம்.
அகம் மலிந்து வாழ்த்துகின்றோம், அகம் மகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். உம்மை நாடிய யாவரும் அகம் அழிகின்ற வேளைதனில் அகம் மகிழ்ந்திருப்பார்கள். அவர்கள் பேரானந்தம் கொண்டிருப்பார்கள். அவை இறையோடு ஆனந்தம் கொண்டவர்களாய், இறையோடு உறவு கொண்டவர்களாய், இறையின் உறவாளர்களாய் இக்கலியுகமதில் உழன்ற பொழுதும் அவர்கள் இறையாக நல் மாந்தர்களாய் வலம் வருகின்ற அருள் மகா வரத்தை கொடுத்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று மகாலட்சுமி நல் காலை வேளைதனில் பேரானந்தம் கொண்டு அஸ்ரீதரனின் நன்னாளாக விளங்குகின்ற இவ்வேகாதசி நன்னாள்தனிலே உம்மை பேரானந்தம் கொண்டு வாழ்த்தியதில் அகமகிழ்ந்து வாழ்த்தி அமர்கின்றோம் யாம் மகாலட்சுமியே. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.